வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் புளிச்சைக்கீரை வத்தல். இந்த புளிச்சக்கீரை கோம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை அப்படியே வெந்நீர் வச்சு ஒரே ஒரு ஆவி காட்டி காய வச்சிடணும். தனித்தனியாக உதிர்த்து அதை காய வச்சதை எடுத்து வச்சுக்கணும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வெயில் நாளையில் வெயில் நாளில் ஸ்டோர் பண்ணிக்கணுங்க. தேவைப்படுறப்ப இந்த கீரை கிடைக்கலன்னா அந்த வத்தலில் நாலு எடுத்து வச்சு ஒரு காஞ்ச மிளகாய் வச்சு அரைச்சி மிக்சியில் தாளிச்சிட்டா புளிச்சக்கீரை கிடைக்குங்க. புளிச்சக்கீரையை பெரிய பாத்திரத்தில் வச்சுட்டேங்க. ஒரு ரெண்டு கட்டு கீரைங்க இது வச்சுட்டேன். அதோட கொஞ்சம் சால்ட்டு போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தது நிறுத்திடணுங்க. புளிச்சக்கீரை அவிச்சிட்டேங்க. நிறைய நல்லா அவிக்கலை, ரெண்டு கொதி வந்தது நிறுத்திட்டேன் உப்பு போட்டு. இது வெளிநாட்டில் இருக்கவங்க இந்த வத்தல் வாங்கிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு புளிச்சக்கீரை சாப்பிட்ணும் போல் தோணுச்சுன்னா இந்த கீரை மிளகாய் வச்சு புளி கொஞ்சம் உப்பு வச்சு அரைச்சி சாப்பிட்டா புளிச்சக்கீரை டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. புளிச்சக்கீரை தண்ணியை வடிகட்டியாச்சு. வெயிலில் காய போடணும். அந்த தண்ணியில் வந்து பித்தளை பாத்திரம் விளக்குனா பளிச்சுன்னு இருக்குங்க. புளிச்சக்கீரை வத்தல் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு வேணும்னா இந்த அளவுக்கு ஒரு கை கீரை எடுத்து நான் அஞ்சு காஞ்ச மிளகாய் வச்சு புளி உப்பு வச்சு அரைச்சி புளிச்சக்கீரையை நம்ம எப்படி வேக வச்சு கடைஞ்சி சாப்பிடுவோமோ அதே போலவே இதையும் சாப்பிட்லாங்க. மழை நாள் வந்தாலும் நம்ம வீட்டில் கீரை இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்குங்க.